அழுதை ஏற்றம் ஏறும்போது ஹரிகரன் மகனை துதித்துச் செல்வார், வழி காட்டிடவே வந்திடுவார், ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், கருணை கடலும் துணை வருவார் அப்படின்னு ஒரு வரி வரும் எங்க பாட்டுல, இல்லையா? கரிமலை அப்படின்னாலே யானை மலைன்னு பேர். யானைக்கு கரின்னு ஒரு பேர் உண்டு. அங்க யானைகள் ஜாஸ்தி. அதே மாதிரி பெரியான வட்டம், பெரியான வட்டத்தில் யானைகள் ஜாஸ்தி. இப்போ நம்ம தான் அதனுடைய வீட்டுக்கு செல்கிறோம். ஆனால் ஐயப்பன் என்ற சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு, சுவாமியே சரணமையப்பா என்ற அந்த சரணத்திற்கு கட்டுப்பட்டுத்தான் விலங்குகள் எல்லாம் நம்ம சபரிமலைக்கு போகும்போது ஒதுங்கி இருக்கின்றன. இதற்காகவே சபரிமலையில் இந்த மிருகங்கள் வெளில வரக்கூடாது என்பதற்காக அவற்றை கட்டி போடும் விதமாக இந்த தாந்திரீக முறையில் மிருகங்களை கட்டி போடுறாங்க. அதனால்தான் இன்றைக்கும் சபரிமலை கடைசி நாள் நட சாத்திர அன்னைக்கு, மகர ஜோதி முடிஞ்சு சாத்திர அன்னைக்கு குருதி பூஜை என்று ஒன்று அங்கே நடத்தப்படுகிறது.